எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்தில் தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்தில் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 83 டிகிரியில் குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்தில் சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம், குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 103 டிகிரியில் சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில், புதன் 122 டிகிரியில் 134 டிகிரியில் சூரியனும், 122 டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் 144 டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் 171 டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் 324 டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 335 டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மிதுன ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த மாதம் பிறக்கப்பட போகுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு குடுப்பனை என்ன அப்படின்னா, தைரியஸ்தானாதிபதி சூரியன். வேறு யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம். ஒரு வேலை செய்யணும்னு நினைச்சா செஞ்சுப்புட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. ஒருத்தர்கிட்ட போய் யோசனை கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. 10 பேர்கிட்ட யோசனையே கேட்டாலும் தம் மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை தான் செய்வாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும்னு நினைப்பீங்களே தவிர ஒருத்தர்கிட்ட போய் வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. இது உங்களுக்கான நேரம் தானுங்க. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியான மாற்றம் ஏற்படும். 15 தேதிக்கு மேற்கொண்டு 30 தேதி வரை இன்னொரு மாற்றம் ஏற்படும். கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானாதிபதி, திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் இருக்கிறாரு நான் முதல்ல சொன்னேனுங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஐந்தாவது பாவகத்தில் செவ்வாய் 13ஆம் தேதி வராரு. லாபஸ்தானாதி அல்லவா, லாபஸ்தானாதிபதி அல்லவா செவ்வா. அப்போ குரு பகவான் செவ்வாவை பார்க்கக்கூடிய சூழல்ல குரு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு அற்புதமான யோகம் நமக்கு ஏற்படுது. லாபஸ்தானாதிபதி ஐந்தாவது பாவகத்துக்கு வந்து செவ்வாவுடைய பார்வையில இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய பிரமாதமான நேரம். கொடுத்த பணம் வந்து சேருங்க, வாங்கின பணம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய மன அழுத்தம் என்னன்னா, கால காசு கடன் இருந்தாலும் கண்ணு மூடி தூக்கம் வராது. ஒரு சிலர் இருக்கிறாங்க, கோடிக்கணக்காக கடன் இருந்தாலும் நிம்மதியாக படுத்து தூங்குவாங்க. சத்தியமாக சொல்கிறேனுங்க, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க 10,000 ரூபாய், வெறும் 10,000 ரூபாய் கடன் இருந்தால் கூட எப்படா அந்த கடனை கட்டுறது, இந்த மாதிரி எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்த்துக்கிறதுக்குண்டான இது சிறந்த நேரம் தானுங்க.
செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு அந்த அனுகூலம் இருக்குது. ஆனாலும் 13ஆம் தேதியிலிருந்து ரொம்ப நல்லா இருக்கு. 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை. அப்போ பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனையை சரிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் வரப்போகுது. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து 5வது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். நீண்ட காலம் 10 வருஷம் ஆயிட்டு, 12 வருஷம் ஆயிட்டு, 15 வருஷம் ஆயிட்டு, கல்யாணம் ஆயிட்டு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை. சன்னியாசியா நான் இருந்தேன், கல்யாணம் ஆகலைன்னா நம்ம சன்னியாசின்னு தான் சொல்றோம். சன்னியாசியா பிரம்மச்சாரியா நான் இருந்தேன், என்னை குடும்பஸ்தரி ஆக்கிடுச்சு. என்ன குடும்பஸ்தரியா ஆக்கிடுச்சு இந்த பிரபஞ்சம். குடும்பஸ்திரியா ஆக்கினதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. குடும்பஸ்தியா மட்டும் இருந்தா போதாதுங்க, தம்பதிகளா மட்டும் இருந்தா போதாது, தாய் தந்தை ஆகணும். இல்லை, தாய் தந்தை ஆகலைன்ற மன அழுத்தத்துல இருக்கக்கூடிய மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் 13 தேதிக்கு மேற்கொண்டு 100% குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அது 1ஆம் தேதியிலிருந்தே, 13ஆம் தேதின்றது கூட 1ஆம் தேதியிலிருந்து அதுக்கான பிராப்தம் உண்டு. என்னன்னா புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில். அப்போ அந்த குரு பகவான் புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூழல் பிரமாதமான ஒரு சூழல், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக இந்த செவ்வாய் ராசிக்கு 5வது பாவகத்துக்கு வர்றதும், அதே நேரத்தில் சிம்மத்துக்கு மிதுன ராசிக்கு 3வது பாவகத்தில் 12வது பாவகத்துக்கு அதிபதி 5வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வர்றதும் நமக்கு இன்னொரு மாற்றம். நம்ம ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்போம், அந்த தொழிலில் ஒரு சில சங்கடம் இருக்குது, நஷ்டம் இருக்குது, என்னடா சம்பாரித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறமே தவிர சாதிக்கிற மாதிரி இல்லை, வேற ஏதாவது தொழில் செஞ்சுக்கிடலாமா அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை சொல்கிறேன். நாங்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க, பழக்கப்பட்ட குதிரையில் பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத குதிரையில் பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. 10 வருஷமாக செய்துட்டு இருந்த தொழில் ஒரு 6 மாதம் நமக்கு சங்கடம் இருக்குது. செப்டம்பர் மாதம் முழுமையாக பாருங்க, செப்டம்பர் மாதத்துலேயும் உங்களுக்கு மாற்றம் வரலன்னா அதன் பிறகு மாற்றிக்கிடுங்க. ஏன்னா 1லிருந்து 60வது இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, 60வது இடத்துலேருந்து 100வது இடத்துக்கு போகிறது ஈஸி. மறுபடியும் 1வது இடத்துக்கு போய் வரணும்னா அதுக்கான நேரமும் கிடையாது, அதுக்கு மனசும் கிடையாது. அதனால் இருக்கிற வேலையை அடுத்த லெவலுக்கு கொண்டாடுவீங்க, அதுக்கான நேரம் உண்டு, பொறுமையாக இருங்க.
செப்டம்பர் மாதம் 15, 16 அந்த தேதி எடுத்துக்கிடுங்க. 15ஆம் தேதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தில் ஆட்சி உச்சம் பெறார். இதுதான் ரொம்ப ரொம்ப பிரமாதமான நேரம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு. சொந்த வீடு வாசல் வாங்கணுன்ற ஆசை, ஆதங்கம். ஆசை சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு ஆதங்கம் இருக்கும். வாங்கணுன்ற ஆசை சில பேருக்கு, வாங்க முடியலையேன்ற ஆதங்கம் சில பேருக்கு. மிதுன ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சொந்த மண் மனை வாங்குறதுக்கான இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய தருணம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி. அது என்ன சார் 15ஆம் தேதினா, உங்களுடைய ராசியாதிபதியும் ராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானத்தில் ஆட்சி உச்சமாக தனிச்சு ஆட்சி உச்சமாக வரக்கூடிய நேரம். அதே இடத்துக்கு 16ஆம் தேதி சூரியனும் வராரு. அப்போ நமக்கு புதனாதித்ய யோகம் 4வது பாவகத்தில், ஆட்சியில் இருக்கக்கூடிய சுபஸ்தானாதிபதி 10வது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும், தொழில் ஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறதும், இந்த அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருக்கும். அப்போ நமக்கு மண்மனை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காசு பணம் இருக்கிற இடம் தெரியாது. இப்போவும் சொல்கிறேனுங்க, 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, 20 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, என்ன போய் வீடு வாசல் வாங்குவீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அனுபவித்து சொல்லுங்க. நான் உங்களுடைய சாதகத்தை பார்க்கலைங்க, நீங்கள் கருப்பா சேகப்பான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உண்டான பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு நடைமுறைக்கு வரப்போகுதுன்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். 10 வருஷமாக நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், 20 வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 15, 16 தேதியிலிருந்து 30 தேதிக்குள்ளாரே ஒரு மண்மனைக்கு அட்வான்ஸு கொடுப்பீங்க. இது விதி, மாற்றம் இல்லை. சொன்ன உடனே கோயில் மணி அடிக்குது. இது எத்தனை பேருக்கு கேட்குதுன்னு எனக்கு தெரியல. சரியா இந்த நேரத்தில் விநாயகர் வழிபாடு யாரோ செய்கிறாங்க போல இருக்குது, அந்த மணிச்சத்தம் கேட்குது, நல்ல சகுனம். கட்டாயம் மிதுனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய தருணமாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் வரும்ன்றதுல இதில் ஆச்சரியம் இல்லை, மாற்றம் இல்லை. அனுபவித்து சொல்லுங்க. மிதுனராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த பதிவு அப்படின்னு மனசார நம்புகிறேன். இது மட்டும் இல்லை, உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை முழுமையாக பார்க்கணும்னா உங்களுடைய சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நிறைவாக பார்த்து தரணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.